மே மாசம் இதே ஊர்ல தெற்கு ரத வீதிக்கு கலைஞர் கருணாநிதி அவருடைய பெயரை வைக்க வேண்டும் என்று உங்களுடைய மக்கள் பிரதிநிதிகள் முடிவு செய்தார். கலைஞர் சாலையாக பெயர் மாற்ற வேண்டும் என்று தீர்மானம் போட்டாங்க இங்க இருக்கக்கூடிய நகர்மன்ற கூட்டத்தில். அன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி மக்களோடு இணைந்து ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை திருவாரூரில் எடுத்து, நம்முடைய போராட்டத்திற்கு பிறகு மாநில அரசு அது போன்ற ஒரு தீர்மானத்தை நாங்கள் கைவிடுகின்றோம் என்று சொன்னார். ஐயா, நாங்க கலைஞர் கருணாநிதி அவங்க பேரை வைக்க வேண்டாம் நாங்க சொல்லிங்க ஐயா, நீங்களும் தான் சொல்றீங்க. தெற்கிறத வீதிக்கு வைக்க வேண்டாம் என்று தான் சொல்லுகின்றோம். ஆண்டவன் இருக்கக்கூடிய புண்ணிய பூமியில வைக்காது. ஒருவேளை திருவாரூரில் இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர் கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய பெயரை வைக்க வேண்டும் என்று நினைத்தால் அவருக்கு ஒரு இடம் சொல்றாங்க. இதே திருவாரூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய குன்னலூர் ஊராட்சி சட்டமன்ற உறுப்பினர் போய் பார்க்கணும். குன்னலூர் ஊராட்சியில எக்கல் தேவர்புரம் என்கின்ற கிராமத்துல தார் ரோடுனா என்னன்னே தெரியாத ஒரு ஊர் இன்னைக்கு திருவாரூர் இருக்கு. சட்டமன்ற உறுப்பினர் முதலமைச்சருக்கு போன் போட்டு ஒரு இரண்டு கோடி மூன்று கோடி ரூபாய் நிதி வாங்கி குன்னலூர் ஊராட்சியில் இருக்கக்கூடிய எக்கல் தேவர்புரத்திற்கு சென்று சாலையை போட்டுவிட்டு அதற்கு கலைஞர் கருணாநிதி என்கின்ற பேரை வைங்க, நாங்களே வரோம். இதே திருவாரூர்ல சாலை தார் ரோடு இல்லாத ஒரு ஊர் இதே திருவாரூர் மாவட்டத்தில் இருக்கு. தார் ரோடு போட்டு விட்டு பேரவை. இத்தனை ஆண்டு காலமாக இருக்கக்கூடிய இந்து தர்மம், சனாதன தர்மம் நம்பக்கூடிய மக்கள் நடக்கக்கூடிய இடம் எல்லாவற்றையும் தாண்டி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய தேர், தொண்ணூத்தி ஆறு அடி உயரம், முன்னூத்தி ஐம்பது டன் இருக்கக்கூடிய தேர் செல்லக்கூடிய தார் சாலை. அதற்குத்தான் உங்களோடு இணைந்து கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய பேரை வைக்க வேண்டாம் என்கின்ற மாபெரும் ஆர்ப்பாட்டத்தை நாம் அனைவருமே நடத்தி காட்டினோம். அதனுடைய விளைவு திமுகவுக்கு பயம் வந்திருக்கிறது. தவறு செய்தால் மக்கள் கேள்வி கேட்பார்கள், நிச்சயமாக நம்மை ஆள்வதற்கு விடமாட்டார்கள் என்பதை முழுமையாக உணர்ந்திருக்கின்றார். அப்படி இருந்து தொடர்ந்து தொடர்ந்து தப்பு செஞ்சுக்கிட்டே தான் இருக்கிறார். சமீபத்தில் நானும் கூட என்னோட சமூக வலைதள பக்கத்திலே ஒரு கடுமையான கண்டனத்தை பதிவு செய்திருந்தேன். திருவாரூருடைய அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில அவசர சிகிச்சை பிரிவுல வெண்டிலேட்டர்ல ஒரு பெண் சிகிச்சை பெற்றுக்கிட்டு இருந்தாங்க. அரை மணி நேரம் கரண்ட் போச்சு. அரை மணி நேரம் கரண்ட் போன உடனே ஒரு பேக்கப் ஜெனரேட்டர் இல்லாம இதே திருவாரூர் அரசு மருத்துவமனை கல்லூரி மருத்துவமனையில ஒரு பெண் ஒருவர் சமீபத்துல சில மாதங்களுக்கு முன்பு இங்க இருந்தாங்க. ஆனா mk stalin அவர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, தமிழகத்தினுடைய மருத்துவ கட்டமைப்பு ஐரோப்பிய நாடுகளை போல இருக்காங்க. முப்பது நிமிஷம் கரண்ட் போனா ஒரு சாதாரண நம்முடைய சகோதரி தாய்மார் ஒரு சாதாரண கரண்ட், சாதாரண கரண்ட், அதுக்கு ஒரு பேக்கப் யூபிஎஸ். நம்முடைய தாய்மாரையோ சகோதரியோ நம்மால் காப்பாற்ற முடியவில்லை. முதலமைச்சர் அவர்கள் ஐரோப்பிய நாடுக்கு சொல்றார், ஐரோப்பிய நாடுகளை போல தமிழகத்திலே மருத்துவ உள்கட்டமைப்பு இருக்கு. இதே நம்மளை போன்ற சாதாரண மனிதர்களுக்கு அரசு மருத்துவமனை, செந்தில் பாலாஜியை போல ஊழல்வாதியா இருந்தா தனியார் மருத்துவமனை. பாருங்க, அவருக்கு இதய அறுவை சிகிச்சை தனியார் மருத்துவமனையில் நடத்தணும், அரசு மருத்துவமனையில் நடத்தக்கூடாது. செக்கப் அங்க நடத்தணும். ஸோ அரசு மருத்துவமனை என்பது நம் கண் முன்னால் கொஞ்சம் கொஞ்சமாக அழிந்து கொண்டிருக்கிறது. அதுவும் கூட இந்த திராவிட மாடல் அரசனுடைய சாதனை. அதில் மிக முக்கிய ஒரு மோசமான உதாரணம், திருவாரூரில் இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனையில அரை மணி நேரம் கரண்ட் போனதற்கு உயிரை இழந்தக்கூடிய பெண் ஒரு சாட்சி. அதை தாண்டி இன்னைக்கு திருவாரூரை பாருங்க. இன்னைக்கு உங்களுடைய எம்எல்ஏ அண்ணன் பூண்டி கலைவாணன் இருக்கிறார். அவருடைய ஒரே சாதனை என்னன்னு கேட்டீங்கன்னா, பூண்டி கலைவாணன் அவருடைய அண்ணன் பூண்டி கலைச்செல்வன் அவர்கள் ஸ்டாலின் வரும்போது சேரியட் வண்டி ஓட்டினார், சேரியட் வண்டி. இன்னைக்கு அவருடைய தம்பி பூண்டி கலைவாணன் சாதனை என்னன்னா, ஸ்டாலின் அவருடைய மகன் உதயநிதி வரும்போது இவரு சேரட் வண்டி ஓட்டினார். இந்த கட்சி இருப்பதே சேரட் வண்டி ஓட்டுவதற்கு. அண்ணன் ஸ்டாலினுக்கு சேரட் வண்டி ஓட்டினாரு, தம்பி இன்னைக்கு உதயநிதிக்கு ஸ்டாலின் வண்டி ஓட்டினார். இதை இதனாலதான் சின்னமா நாம் அனைவருமே இன்னைக்கு திமுக இருக்கக்கூடிய சில மனிதர்களை கொத்தடிமைகள் என்று சொல்லுகின்றோம். தலைமை பண்புக்கு எந்தவித இலக்கணமும் இல்லாம ஒரு குடும்பத்தை ஏய்த்து பிழைத்து மட்டும்தான் அவர்கள் ஆட்சியிலே இருக்க முடியும் என்பதை திமுக திரும்ப திரும்ப சொல்லுது. இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியில் நம்ம தைரியமா சொல்லுவோங்க, மூன்று மாநில